திமுக ஆட்சியில் தற்போது வரை மூன்றாயிரம் குடமுழுக்குகள் நடைபெற்றுள்ளதாக தெரிவித்தார். இந்து முன்னணி சார்பில் நடைபெறவுள்ள முருக பக்தர்கள் மாநாடு குறித்தும் அவர் விமர்சித்தார்.
அது அரசியல் மாநாடு. அதுக்கு அதற்கும் திருக்கோயில் சார்பின்ற நிகழ்ச்சிகளுக்கும் பல வேறுபாடுகள் இருக்குது.
இந்து முன்னணியின் முருக பக்தர்கள் மாநாடு அரசியல் மாநாடு அப்படின்னு சொல்லி அமைச்சர் சேகர் பாபு சொல்லியிருக்கார். அது எப்படிங்க அமைச்சரே? சாமியே இல்லைன்னு சொல்ற நீங்க நடத்துனா அது வந்து ஆன்மீக மாநாடு. ஆனா இந்துத்துவாவையும் ஆன்மீகத்தையும் கடைபிடிக்கக்கூடிய இந்து முன்னணியும் ஆதீனமும் சேர்ந்து நடத்துனா அது வந்து அரசியல் மாநாடு. நீங்க பண்ண அவியல், நாங்க பண்ண அரசியல். என்ன அமைச்சரே, கொஞ்சம் கூட லாஜிக் இல்லாம பேசிட்டு இருக்கீங்க. மூணாயிரம் கோயிலுக்கு குடமுழுக்கு பண்ணதா சொல்றீங்களே, அது ஒண்ணும் அறிவாலய பணத்துல பண்ணல, பக்தர்களோட காணிக்கையிலையும் கோவில் வருமானத்திலையும் பண்ணதானே. அதுலயும் வழக்கம் போல ஸ்டிக்கர் ஒட்டாதீங்க அமைச்சரே. மூணாயிரம் கோயில் குடமுழுக்குன்னு பெருமை பேசுற நீங்க ஒரு புதிய கோயிலையாவது இந்து அறநிலையத்துறை சார்பாக கட்டினதா வரலாறு
நாங்கள் திட்டமிட்டு எந்த கூட்டத்தையும் வரவழைக்கவில்லை. இப்போது திட்டமிட்டு யாரிடமும் நாங்கள் வசூல் வேட்டை அப்பொழுது நடத்தவில்லை. திட்டமிட்டு அதற்காக வாகனங்களை ஏற்பாடு செய்யவில்லை.
இருக்கா? திட்டமிட்டு நீங்கள் கூட்டம் கூட்டவில்லை, வாகன ஏற்பாடு செய்யவில்லை, வசூல் செய்யவில்லை. நீங்க நீங்க எதுக்கு வசூல் பண்றீங்க? அதான் முருகனோட உண்டியல் சாவியுமே கோவில் வருமானமே போதுமே. ஐம்பது வருஷமா மொழிய வச்சு தமிழ்நாட்டுல அரசியல் பண்ற நீங்க மதத்தை பத்தி பேசுறதுக்கு எந்த தகுதியும் கிடையாது. போங்கள் அமைச்சரே, போய் உங்கள் கோபாலபுர சேவையை துவங்குங்கள்.